நான் திருப்பி நான் இன் உண்மையாக சொல்லிக்கின்றேங்க. தவம்னா எதுங்க ஐயான்னு கேட்டீங்கன்னா ஒரே வார்த்தையை சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்க. தவம்னா இன்னும் ஒரு தெய்வத்திடம் சென்று நீங்கள் நிற்கலையா, நீங்கள் தவம் செய்கிறீர்கள் என்று அர்த்தம். இதை விட பெரும் தவம் இல்லை. அதான் சொன்ன, இடுக்கண் பட்டு இருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கில் பிரான் என்று வினவோம் அல்லோம். அதை விட ஒரு மேல்பங்களை போய் நம்ம என்னோட குருநாதர் மாணிக்க வாசகர் சொல்கின்றார், இறைவா கொல்லேன் புரந்தரன் மால் அயன் என் வாழ்வு குடிகெடினும், என் வாழ்க்கை குடிகெட்டு போனாலும் கூட நான் பிற தெய்வத்தை நான் சென்று வழிபட மாட்டேன் சொல்கின்றார். யாருன்னா வந்தால் போதும், நம்ம நம்ம நோய் வாயப்பட்டு திடீர்னு வந்து வாங்க நான் உங்களுக்கு இது பண்ணுற டக்குன்னு மதம் மாறிடுறோம் நம்ம. ஏன்னா நம்ம மாயையில் இருக்கிறோம். அந்த உறுதிப்பாடு வச்சிங்க, வாழ்வினும் சாவினும் வருந்தினும் போய் உனக்கழல் விடுவேன் அல்லேன். இறைவா என் வாழ்க்கை குடிகெட்டு போனாலும் கூட, நான் வருந்தி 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 போனாலும் கூட, செல்வம் இழந்து போனாலும், தாய் தந்தை என்னை விட்டு பிரிந்து போனாலும் சரி, நான் சிவமாகிய தெய்வத்தை ஒருபோதும் என் நெஞ்சில் விடமாட்டேன் உறுதிப்பாடும் அந்த ருத்ராக்கமும் திருநீரும் அடியார்களை கண்டால் வணங்கக்கூடிய அந்த பணிவும் நாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக இதை விட பெரும் தவம் இல்லை. இதுதான் குருலிங்க சங்கம வழிபாடு.